கோவையில் இருந்து இலங்கைக்கு விரைவில் நேரடி விமான சேவை. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாக இலங்கை சுற்றுலாத்துறை அதிகாரிகள் கோவையில் தெரிவித்துள்ளனர். கோவையில் இலங்கை சுற்றுலாத்துறை தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பு அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் சுற்றுலா தொடர்பான துணை அமைச்சர் பேராசிரியர் ருவான் ரணசிங்கே மற்றும் சுற்றுலாத்துறை தொடர்பான அதிகாரிகள் செய்தியாளர்களிடம் பேசினர். இந்தியாவிலிருந்து இதுவரை இல்லாத அளவில் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாகவும், இந்தியா தொடர்ந்து இலங்கையின் முதன்மை சுற்றுலா சந்தை மையமாக திகழ்வதாக தெரிவித்தனர். இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு விசா இல்லா நுழைவு வழங்கப்பட்டுள்ளதாகவும், இந்திய அளவில் இலங்கைக்கு தமிழகத்தில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் அதிகரித்து வருவதாக கூறினர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் குறைந்த பயண நேரத்துடன் ஒன்பது இந்திய நகரங்களை இலங்கையுடன் இணைக்கும் எண்பத்தி எட்டு விமான சேவைகளை இயக்குவதாகவும், விரைவில் கோவை விமான நிலையத்திலிருந்து இலங்கைக்கு நேரடி விமான சேவை துவங்க உள்ளதாக கூறினர். மதுரை, கோயம்புத்தூர் மற்றும் சென்னை நகரங்களில் நடைபெறும் எங்கள் ரோட் ஷோக்கள் மூலம் இந்த உறவுகளை வலுப்படுத்தி இலங்கையை சுற்றுலா, எம்ஐசிஇ மற்றும் ஆன்மீக பயணங்களுக்கு வருடம் முழுவதும் முன்னுரிமை பெற்ற தளமாக வெளிப்படுத்துவதே எங்கள் நோக்கம் என தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் இலங்கையின் பாரம்பரிய நடன நிகழ்ச்சி நடைபெற்றது.
ආයුබෝවන්, I'm Shirani Herath, Assistant Director from Sri Lanka Tourism Promotion Bureau, and I'm the Market Officer for South Asia. Uh, uh, today we came here to organize a series of road shows in Tamil Nadu. Uh, first roadshow, of course, uh, we organized in Madurai uh, day before yesterday on Monday, and today the Coimbatore uh, event, and uh, Friday, day after tomorrow, we are going to Chennai uh, to complete our this series of road shows. Uh, this time, uh, thirty-nine travel and tourism companies came here from Sri Lanka and connecting one hundred uh, tour operators, uh, travel professionals from Coimbatore. Uh, and of course, the Sri Lankan Airlines national carrier is also joining with us. And India is always identified as a number one source market for Sri Lanka. So far, we have received